ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சிங்க எல்லாருமே பார்க்காத பயிற்சி இந்த பயிற்சி. அது என்னங்க பார்க்காத பயிற்சி? புதன் பகவானுடைய கிரக பயிற்சி. புதன் 126 நாட்கள் நீசமாயி மீனராசில இருந்தார். அதாவது ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க 126 நாள் மே மாசம் வரை 6ஆம் தேதி வரை அவர் நீசத்துல இருந்தார். இப்ப நீசத்துல இருந்து வெளியில வர்றார். இது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் இருந்தாலும் ராகு பகவான் சுக்கிரன் சனி ராகு சேர்ந்து படாத பாடுபடுச்சு எல்லாரும் ஒரு லைஃப்ல பாருங்க. அதாவது சுக்கிரன் சனி ராகு பாருங்க. இந்த ராகு பகவான் 18ஆம் தேதிக்கு அப்புறம் ராகு வந்து காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துக்கு, அதாவது 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்குது. யார் ஜாதத்துல சுக்கிரன் சனி சேர்ந்து இருக்கோ பயங்கரமான ராஜயோகம் இருக்கு பாருங்க. இந்த உச்சமான சுக்கிரனோட சனி சேர்ந்தா அது உச்சமான பலன் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்து இந்த புதன் பகவான் பாருங்க நீசத்திலிருந்து வெளில வர்றதுனால இந்த 2-3 கிரகத்தால் உங்க வாழ்க்கையில என்னென்ன வெற்றி, அதாவது 126 நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன உங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி வரப்போகுது. மெயினா பாருங்க, உங்க ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடத்துதுன்னு பாத்துக்கோங்க. ஏன்னா எல்லா கிரகமும் நீசத்திலிருந்து வெளில வந்துருச்சு, வக்ரத்திலிருந்து எல்லா கிரகமும் பலமாயிருச்சு, எல்லா கிரகமும் இப்ப நல்லா பலமான இடத்துல இருக்குது. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தால் இப்ப நம்ம சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய கிரக பயிற்சி பயங்கரமான ராஜயோகம் இருக்குங்க. நான் புதன் பயிற்சி இந்த சொல்லல, புதன் வெளியில வந்துட்டாரு. ஒரு அறிவு, ஒரு மனிதனுக்கு அறிவு கிரகம் பலமாகுது, அப்ப புத்தி கிரகம் பலமாகுது. அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட காரியத்தை என்னென்ன செஞ்சால் என்னென்ன வெற்றி பெறலாம், இதுக்கான வீடியோ தாங்க இது. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்மளுடைய சேனலுக்கு பாருங்க நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய 12வது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே சரி மீனராசியுடைய குணத்தை எடுத்து பாருங்களேன். ஒரு விஷயத்த நல்லா எல்லாம் யோசிச்சு சிந்திச்சு தான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க. மீனராசியுடைய குணமே எதுலையுமே மீனராசிக்காரங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. மீனராசியை பொறுத்தவரை தன்மான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்குங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும் பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா மீனராசி தான்.
அது மட்டும் இல்லை, எல்லா விஷயத்திலையும் சரி, ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க மீனராசிக்காரங்க. அந்த வேலையை முடிக்காம வெளில வர மாட்டாங்க அந்த மீனராசியுடைய தொடர்பு. இதுதான் மீனத்துடைய சிம்பிளே. பயங்கரமான ஒரு டேலண்டாக குணம் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே பாருங்க மீனராசி நம்ம சொல்லலாங்க. இந்த கஷ்டமான வேலையும் சரி, அதை ஈஸியா பார்க்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் மீனராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். பயங்கரமான ஒரு புத்திசாலி குணமும் நிறைய பேர் பாருங்க, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, மருத்துவ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை, இது எல்லா வேலையும் பாருங்க இந்த மீனராசியோட தொடர்பு அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புதன் பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? 126 நாட்கள்ங்க நீசமா இருந்தாருங்க புதன். நீசம் நீசம்தான். அதாவது 126 நாட்கள் அவர் நீசமா இருந்தார். இப்ப பாருங்க, நீசத்துல இருந்து வெளில வந்துட்டார். இனிமே உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்கு? அதுவும் மேஷத்தில் நிற்கிறார் புதன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல 23 போவார். இப்ப இந்த ரெண்டு நேரத்துல உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்குவார்? ஏன்னா ரெண்டாம் இடத்துல புதன், மூணாம் இடத்துல அடுத்து புதன் போறாரு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு பாருங்க, அறிவை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா புதனை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் புத்தி புதன், ஞானம் புதன். இப்ப இதெல்லாமே புதன் தான் காரகம்னு சொல்றாங்க. இப்ப புதன் எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கா நம்முடைய ஜாதகத்துல இருக்குன்னு மட்டும் பாருங்க. அப்ப புதன் நல்லா இருக்கணும் விதி ஜாதகத்துல. தயவு செய்து இதை ஒரு பொது பலன் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ணி பார்த்துங்க. விதியில என்ன நிர்ணயம் பண்ணியிருக்குன்னு பாருங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் உங்களுக்கு யோகமான கிரகம் வருங்க, இந்த கிரகம் பலவீனமான கிரகங்க, இந்த கிரகம் வரும்போது நல்லது நடக்கும், இது நடக்காது. உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும், பிறப்பு ஜாதகத்தை வச்சு. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்றோம் நம்ம, பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதுதான். ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டாக மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம். ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க ஏழரை சனி முடிஞ்சிருச்சுங்க, இப்ப விரைய சனி முடிஞ்சு ஜென்ம சனி வருதுங்க, எப்படின்னு பார்த்துக்க சொல்லுவாங்க. ஏன்னா ஏழரை சனி கண்டுதான் நிறைய பேர் மீனராசிக்கார பயந்து போய் நடுங்கி போயிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு என்ன பண்ணு சரிங்களா, ஏழரை சனி விரைய சனி கேட்டு பாருங்களேன், ரொம்ப விரைய செலவு அதிகமாக கொடுத்துருச்சு. பொருளாதார வருமானத்துல ஒரு நிறைய பிரச்சனை, இன்கம்ல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, கணவனுக்குள்ள பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வீடு பிரச்சனை. எத்தனை பேருக்கு வீடு வாங்கி ஒரு இடத்த விற்க முடியல, வீடை விற்க முடியல. எத்தனை பேருக்கு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் போயிருக்கு தெரியுங்களா? நான் ஒரு வண்டி வாங்க முடியல, வாகனத்துல ரிப்பேரு, மனைவிட்ட பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, தாய் தந்தையுடைய உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை, சகோதர சகோதரிகள பிரச்சனை, தொழில ஒரு மந்தமான தன்மை. எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க தெரியுங்களா? மீனராசியை பொறுத்தவரை அவ்வளவு தடைகள் பார்க்குறாங்க.
அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயம், அரசியல் சார்ந்த விஷயம், இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தது யாருங்க? மீனராசி. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில. எவ்வளவு ஒரு தடைகள் இருக்குமோ எல்லாமே தடைகளை சந்திச்சுட்டு இப்போ நிறைய பாருங்க. படிப்பு கல்வியை பாருங்க, எதிர்பார்த்த அளவு சிறப்பாக இருந்தது. கல்வியில அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க? அரசாங்க வேலை கிடைச்சிச்சா? கிடையாது. ஏன்னா புதன் அறிவுக்குள்ள கிரகம் போய் ஜாதகம் மறைஞ்சிச்சு. அப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சார்ந்த விஷயம், அம்மாவுடைய உடம்பா இல்ல மனைவியோட உடம்பா, அதுல ஒரு தடையை பார்த்துருப்பாங்க. நிறைய பேருக்கு பாருங்க, சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், இல்ல எல்லாமே ஒரு மந்தமான தன்மை நிறைய பேர் பாருங்க, கேட்டு பாருங்க, கண்டிப்பா மீனராசியை பொறுத்தவரை இருப்பாங்க. இனிமேதான் மீனராசிக்கு நல்ல நேரம் இருக்குது. குரு 4ஆம் இடத்துக்கு போறது நல்லது மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம். அடுத்து ராகு உங்க ராசியை விட்டு விலகி வர்றது மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றது நல்லது. அப்ப இதுக்கு நல்லதா கெட்டதா? கண்டிப்பா பாருங்க, ராகுக்கு இது மறைஞ்சு வருவாங்க மே மாசம் 18ஆம் தேதி அப்புறம் பாருங்க, நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புதன் உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுத்துருவாரு. எத்தனை பேருக்கு திருமணம் ஆகாம இருக்கு? 23ஆம் தேதிக்கு அப்புறம் திருமண பேச்சு பேசிடுவாங்க. மே மாசம் 23ஆம் தேதிக்கு அப்புறம் திருமண பேச்சு பேசி காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா மீனராசிக்கு அமையும். படிப்பு கல்வியில பாருங்க, அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் முயற்சி பண்ணல, கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. அரசாங்க வேலை உங்களுக்கு இருக்குது. ஜூன் மாசம் 14ஆம் தேதி வரை நீங்க எப்போ வேணா முயற்சி பண்ணலாம். கண்டிப்பா அரசாங்க வேலை சூரியனும் புதனும் சேர்ந்து தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதி, பொதுமக்களுடைய தொடர்புனா 7ஆம் வீடு தொடர்பு வேணும். அப்ப அரசாங்கம் சம்மந்தம் ஒரு விஷயம் மூவ் பண்ணோம்னா ஜாதகத்தோட யாருக்கு லக்கணத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதுங்க. உங்க விதி ஜாதகத்துல லக்கணத்துல சூரியன் இருந்தா மட்டும் அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கும். நண்பர்கள், கூட்டாளி, அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன், மேல் பொசிஷன் போகணும்னா கண்டிப்பா நீங்க போகக்கூடிய அமைப்பு. ஏழரை சனியில சனி பகவான் நல்லா இருந்தா அப்ப வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு லெவலுக்கு ஒரு ப்ரமோஷனுக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வந்துடும், பாத்துக்கோங்க. அதாவது இந்த காலகட்டம் பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. லாப வருமானம் பாருங்க சூப்பரா இருக்கும். லாப வருமானம் சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, லாபம் வருமானம் இது எல்லாமே பாருங்க நிறைய இருக்கும். கமிஷன் ஏஜென்சினா பாருங்க. அதே மாதிரி வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது யோகம்லாம் நல்லா கண்டிப்பா நல்லா இருக்கும். ஆனா வீடு கட்டணும், இடம் வாங்கணும் போதுன்னா கண்டிப்பா வாங்குவீங்க, அதுக்கான யோகம் வருது. சொத்து பிரச்சனை சரியாகும், கடன் பிரச்சனை சரியாகும், தாய்மாமன் உறவு நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி கண்டிப்பா உண்டு பாருங்க. ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ண பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். இனிமேல் சொல்றேன், உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்குது. மீனராசி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. அதே மாதிரி கூட்டாளிகள், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் பாருங்க சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, திருமணத்துல தடை இருக்காது. அது மாதிரி மெயினா இரும்பு சந்தோட வேலை, நெருப்பு சந்தோட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்போ எடுங்க லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? ராகு விலகுன உடனே எடுத்துருங்க. ஏன்னா சுக்கிரன் சனி சேர்ந்து லாபத்தோட உட்காந்துருக்குங்க. யாருக்கு சுக்கிரன் சனி நல்லா இருக்கு, லாட்ரி யோகம் அடிச்சிருக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பத்தி முப்பது வெற்றி நிச்சயமா இருக்கும். உடம்பு சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும் பாருங்க. மருத்துவ சலம் இருக்காது. மருத்துவத்துறை, ஆசிரியர் வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், இரும்பு சம்மந்தோட, நெருப்பு சம்மந்தோட எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு பாத்துங்க. லைஃப் நல்லா வெற்றி அடையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். பெண்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வரும், நல்ல ஒரு வெற்றி இருக்கு. இப்போ நட்சத்திரம் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயே ஒரு பொறுமையான குணமும் ஒரு அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் ஒரு தன்மையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி தைரியமா போராடுங்க, தன்னம்பிக்கையோட இருங்க, இனிமேல் வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும். அதே மாதிரி வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்புலாம் சூப்பரா இருக்கு. உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே தேடி வருது. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும் பாருங்க. லாபம், வருமானம், இன்கம் சந்தோஷம் நல்லா இருக்கும். அதாவது இந்த புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு எப்போனா உங்களுக்கு மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றங்கள் அதிகமாக பாருங்க. வீடு வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளை மாத்துறதோ, தொழில் மாத்துறதோ, உத்தியோகம் மாத்துறதோ எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுப்பார். அதாவது புரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க இனிமேல் தான் லைஃப்ல கொஞ்சம் கொஞ்சமா மாறும். ஏன்னா ஏழரை சனியில உங்களுக்கு ஜென்ம சனி நடக்குது. சனி பகவான் யாருக்கெல்லாம் யாகத்துல யோகம் இருக்காரோ இப்போ சுபகாரியம், சுப செலவு, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்புகளில் ஒரு மாற்றம் வரும், உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே தேடி வருது பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது பாத்துங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே பாருங்க நல்லா யோகத்தை அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்க தேவை நட்சத்திரத்துல பாருங்க, எதுலையுமே பாருங்க டேலண்டான ஒரு புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். ஒரு விஷயத்தை பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு எல்லாமே செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். புதன் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கார். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, நண்பர்கள், கூட்டாளி பழக்க வழக்கமா இருக்கும், சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்துக்கு பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு வேலையிலும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம், அறிவு சார்ந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். செல்போன் துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு எல்லாமே பாருங்க வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் இல்லாமல் ஒரு நிம்மதியா வாழக்கூடிய நேரம் இனிமேல் ரேவதி நட்சத்திரத்துல சூப்பராக. ஏன்னா புதன் நீசத்துல இருந்து வெளில வந்துட்டார். அப்போ சுப செலவு, சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும் பார்த்து வரக்கூடிய புதன் பகவானுடைய கிரக பயிற்சி மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.